அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். தங்க நகை ஒன்று வாங்கிய பிறகு மறுபடியும் இன்னொன்று வாங்குகின்ற யோகத்தை இந்த பூஜை என்பது ஏற்படுத்தும். இந்த பூஜையை இந்த நாள் பண்ணணும் அந்த நாள் பண்ணணும் அப்படின்னு கிடையாது. காலை பண்ணணும் மாலை பண்ணணும் அப்படின்னு நம்முடைய விருப்பம் போல் பண்ணலாம். ஆனால் என்ன பண்ணணும் அப்படின்றத பார்க்கலாம். உங்கள் வீட்டிலேயோ அல்லது உங்களுக்கு அருகாமையிலேயோ அல்லது ஏதாவது கோவிலிலேயோ வாழை மரம் இருக்குதா அப்படின்றத பார்த்துக்கோங்க. அந்த வாழை மரம் கிட்ட லக்ஷ்மி நாராயணர் ஃபோட்டோவை வையுங்க. இப்போ வந்து வீட்டில் பூஜை பண்ணுற ஃபோட்டோவை கொண்டு போய் விற்கலாமா அப்படின்ற கேள்வி வரும். பேக்கெட் சைஸில் நிறைய கேலண்டர் அந்த மாதிரிலாம் இருக்கு இல்லையா, அதை நீங்கள் லக்ஷ்மி நாராயணர் படம் இருந்தால் பத்திரமா எடுத்து வச்சுக்கோங்க. இந்த பூஜை பண்ணணும் அப்படின்னு நினைக்கும் போது நீங்கள் அந்த லக்ஷ்மி நாராயணர் ஃபோட்டோவை வாழை மரத்துக்கு கீழே வைங்க. அடுத்து பாதாம் இலை அப்படின்னு இருக்கும். பாதாம் செடியை வந்து கண்டுபிடிங்க. அந்த அதில் பாதாம் இலை அப்படின்னு இருக்கும். அந்த பாதாம் செடியில் அதில் வந்து காய் கூட காய்க்கும். அது சின்ன வயசில் நம்ம எல்லாருமே கூட கல்லில் அடித்தா அதில் வந்து அந்த பாதாம் பருப்பு வரும். அந்த அடிக்கும்போது காயாக இருந்தால், பழுத்த காயாக இருந்தால் அதில் அந்த பீட்ரூட் கலரில் அந்த கலர் சிகப்பாக வந்து அந்த அந்த நம்ம வந்து கல்லில் அடிக்கும்போது வரும். எதற்காக நான் இப்படி சொல்கிறேன் அப்படின்னா உங்களுக்கு புரியணும் அப்படின்றதுக்காக. அதுதான் வந்து பாதாம் காய், அதனுடைய இலைகள், அந்த பாதாம் மரத்தினுடைய இலை ஒன்றே ஒன்று நாம் எடுத்துட்டு வந்து அதில் நாம் வந்து வீட்டில் வைத்து கொண்டிருக்கக்கூடிய ஏதோ ஒரு சின்ன நகையாக இருந்தால் கூட பரவாயில்ல, அந்த இலையில் வச்சு லக்ஷ்மி நாராயணர் ஃபோட்டோவை பாதாம் அதாவது வாழை மரத்துக்கு கீழே நாம் வச்சுருக்கிறோம் இல்லையா, அங்கே இந்த பாதாம் இலையில் வைக்கப்பட்ட தங்கத்தை வைக்கணும். வச்சுட்டு ரெண்டு தீபத்தை நாம் ஏற்ற வேண்டும். அது எந்த எண்ணெயாக வேண்டுமானாலும் இருக்கலாம். தீபத்தை வந்து ஏற்றணும். ஏற்றிட்டு நாம் வந்து பூஜை பண்ணணும். நமக்கு எப்படி விருப்பமோ அப்படி பூக்களை போட்டு, அக்ஷதையை போட்டு, அல்லது வெறும் பூக்களை போட்டு ஊதுவத்தி ஏற்றி நாம் வந்து பூஜை பண்ணணும். பண்ணிவிட்டு அந்த வாழை மரத்தை ஒன்பது முறை வந்து வலம் வரணும். அவ்வளவுதான், நம்முடைய பூஜை வந்து முடிஞ்சு போச்சு. அதற்கு பிறகு அந்த பொருட்கள் எல்லாத்தையும் நாம் வந்து நம்முடைய வீட்டுக்கு கொண்டு வந்துடலாம். அந்த பாதாம் இலை, அந்த பூக்கள் அது அப்படியே கூட இருக்கட்டும். அந்த லக்ஷ்மி நாராயணர் படம், தங்கம் இவற்றை வந்து நம்ம வீட்டுக்கு கொண்டு வரலாம். கொண்டு வந்து வீட்டில் வச்சுக்கலாம். அல்லது வீட்டிலையே இந்த வாழை மரம் இருக்குது அப்படின்னாலும் பூஜை பண்ணலாம். இது எப்போ பண்ணலாம் அப்படின்னா மாதத்திற்கு ஒரு முறை நாம் தொடர்ந்து இந்த மாதிரி பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா நிச்சயமாக ஒன்றன்பின் ஒன்றாக தங்கம் வாங்குகின்ற யோகம் என்பது நமக்கு ஏற்படும். அடுத்து இன்னொரு தீப முறையை நான் சொல்கிறேன். இதே வாழை மரத்துக்கிட்ட. அது என்ன வாழை மரத்துக்கிட்ட இந்த பூஜை அப்படின்னா, வாழை மரம் வந்து குருவினுடைய சொரூபம். இதில் வந்து நாம் புரிந்து கொள்வதற்கு என்ன அப்படின்னு கேட்டால், அதிலிருந்து வருகின்ற அந்த பழம் பார்த்தீங்கன்னா வாழைப்பழம், அது மஞ்சள் நிறத்தில் இருக்கும். அப்போது அந்த குருவினுடைய தன்மையை பெற்றிருக்கின்றது அப்படின்றதுக்கு இது வந்து ஒரு சாட்சியாக நம்ம எடுத்துக்கலாம். அப்போது அந்த குருவினுடைய ஆதிக்கம் அந்த செடியில் வந்து இருக்குது. வாழையடி வாழை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த வாழை மரத்திற்கு அவ்வளவு ஒரு பாசிட்டிவ் சக்தி அப்படின்றது இருக்குது. அந்த வாழை மரம் அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா அதை பற்றி நம்ம சொல்லிகிட்டே போகலாம். அந்த இலையில் வந்து இல்லாத சத்துக்கள் கிடையாது. அதில் வந்து நாம் சாப்பிடலாம். வாழைப்பூ, வாழைக்காய், வாழை பழம், வாழை தண்டு, இப்படி எல்லாமே பயனுள்ளது தான். அந்த வாழையில் குருவினுடைய அனுகிரகம் இருக்குது. அதனால் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் வாழை மரத்துக்கு கீழே கடுகு எண்ணெய் தீபம் நாம் வந்து தொடர்ந்து பதினாறு வாரங்கள் ஏற்றி கொண்டு வந்தால் கூட தங்கம் வாங்குகின்ற யோகம் என்பது ஏற்படும். நன்றி.